சங்கராபுரம் அருகே சோழம்பட்டு கூட்ரோடு பகுதியில் வசிக்கும் ஜெகதீஷ் என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து மர்ம கும்பல் இருபத்தி ஐந்து சவரன் நகை, முப்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளது. வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை கோவிலுக்கு போய்விட்டு மறுநாள் வீடு திரும்பிய போது கொள்ளை சம்பவம் ஜெகதீஷிற்கு தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து சங்கராபுரம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். அப்பகுதியில் நாளுக்கு நாள் கொள்ளை சம்பவம் அதிகரிப்பது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு சுற்றுவட்டார பகுதிகளில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் அப்பகுதியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான இருவரை பிடித்து விசாரணை நடத்தினர். இருவரும் சென்னை மேற்கு மாம்பழம் பகுதியை சேர்ந்த தொல்காப்பியன், அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன் கார்த்திகேயன் என்பதும் தெரியவந்தது. இவர்கள் போதை மாத்திரைகள் விற்பனை செய்வதாக விசாரணையில் தெரியவந்த நிலையில் இவர்களது கூட்டாளிகளான வேந்தன், சரண் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இருபத்தி மூன்று கிராம் மெத்தபெட்டமைன், இருநூற்று பதிமூன்று கிராம் கஞ்சா, நான்கு விலை உயர்ந்த செல்போன்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட ஏழு பேரும் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.